ஒரு குட்டி vlog பார்க்கலாமா வித் ரெசிபியோட. காலையில் முழிச்சு கிச்சனுக்குள்ளே வந்த உடனேயே பிள்ளைங்களோட ஸ்நாக்ஸ்க்காக முதல்ல கொண்டக்கடலை வேக வச்சுட்டேன். அண்ட் பிள்ளைங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி கவுனி தோசை கூடவே வெங்காய சட்னி தான் ரெடி பண்ணேன். இந்த சட்னி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக இஞ்சி, வெள்ளைப்பூடு, மூணு காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். ரெண்டு மூணு மீடியம் சைஸ் அளவுல வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, புதினா, மல்லி இலை எல்லாமே சேர்த்துட்டு வதக்கிற வேண்டியதான். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை, தேங்காய் எல்லாமே சேர்த்தாலுமே நல்லா தான் இருக்கும். வீட்டில் இருந்ததை வச்சு நான் ரெடி பண்ணேன். அதை வதக்கி ஒரு பக்கம் ஆற வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு தோசையும் ஊற்றிட்டேன். குட்டி குட்டியாக பேன் கேக் மாதிரி பண்ணியிருந்தேன். அண்ட் கூடவே பிள்ளைங்களுக்கு மால்ட்டும் ரெடி பண்ணிட்டேன். என்ன மால்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லி கேட்குறீங்க. பீட்ரூட்டு, நட்ஸு, வாழைப்பழம் இந்த மாதிரி நிறையா கொடுப்பேன். இந்தியாவிலேருந்து வரும்போது ஆர்எஸ் ஆர்கானிக் மால்ட்டில் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், வேணும்னா நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ தோசை சுட்டுட்டு சட்னியும் ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணிட்டேன். அண்ட் கொண்டக்கடலையுமே வெந்து வந்துருச்சு. ஸோ அதையும் பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணியாச்சு. அண்ட் இன்னைக்கு லஞ்சுக்கு காலிஃப்ளவர் மஷ்ரூம் சேர்த்துட்டு தலப்பாக்கட்டு பிரியாணி இருக்கு இல்லையா, அந்த மசாலா ரெடி பண்ணி பாஸ்மதி ரைஸில் பிரியாணி பண்ணியிருந்தேன். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். என்னென்ன சேர்த்து அரைச்சேங்கிறத சைடில் கொடுக்குறேன். கூடவே ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் அளவுள்ள வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, மல்லி இலை, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். இதில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச மசாலா கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதோட பச்சை வாசமும் நல்லா போகணும். அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தயிர் லைட்டாக வெந்து வந்ததுக்கு அப்புறமா காய்கறி சேர்த்துக்க வேண்டியதான். நான் காலிஃப்ளவரும் மஷ்ரூமும் சேர்த்தேன். உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கறி சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் மட்டும் கொஞ்சம் நேரம் வெந்நீர்ல போட்டு வச்சுட்டு சேர்த்துருந்தேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காய்கறி கொஞ்சம் நேரம் வேகிற வரைக்கும் மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். ஆனால் இதோட சைடிஸ்க்கு வீட்டில் கருணக்கிழங்கு இருந்தது, ஊர்லேருந்து வந்ததா ஃப்ரெண்டு கொடுத்துருந்தாங்க. இதை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு teaspoon chicken sixty five masala, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன் மிக்ஸ் பண்ணும்போது. ஸோ பெரட்டிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அது கடையில் காய்கறி வெந்துருச்சு. இப்போ தண்ணி வந்து அளந்து சேர்த்துருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா வத்தி வந்ததுக்கு அப்புறமா தம்ல போட்டுற வேண்டியதான். ஸோ பிரியாணியை தம்ல போட்டுட்டு இன்னொரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வந்ததுக்கு அப்புறமா எடுத்துட வேண்டியதான். இப்போ அதே பேனில் ஹஸ்பண்டோட பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறேன். அவங்க தோசை வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இட்லி ரெடி பண்ணிட்டு பொடி இட்லி மாதிரி ரெடி பண்ணிட்டேன். கருப்புலேருந்து கொள்ளு முருங்கைக்கீரை சேர்த்துட்டு ஒரு இட்லி பவுடர் ரெடி பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அதுதான் சேர்த்திருந்தேன். இதோட ரெசிபி ஷார்ட்ஸ் நம்ம சேனல்ல இருக்குது, லிங்க் டேக் பண்றேன். அந்த பவுடர், மல்லி எல்லாம், நல்லெண்ணெய் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பக்கம் பிரியாணியுமே ரெடி ஆயிருச்சு. ஸோ அதையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹஸ்பண்ட்க்கு பேக் பண்ணிட்டேன். கூடவே லஞ்சுக்கு ஒரு பாயில்டு எக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் டைமா த்ரீ மினிட்ஸ்க்கு ஒரு ஃபுல் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் வித் ரெசிபியோட. பிடிச்சிருந்தா சொல்லுங்க, அப்படியே கண்டினியூ பண்ணலாம். Thanks for வாட்சிங்.